அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
33 வாங்கு, அதில் ஃபெயில் தான். 30 அடுத்ததுல 34 வாங்கு அடுத்த டெஸ்ட்டில். சரியா? அந்த வாரத்திலேயே நீ 4 மார்க் அதிகம் வாங்கியிருக்க. அந்த 4வது நாள் நீ வந்து அந்த 98 இருக்குல்ல, அவளை பாரு, அவள் 94 வாங்கியிருக்கலாம். அவள் தான் அப்போ கிளாஸ் ஃபஸ்ட்டு. அவள் தான் 90க்கு மேலே வாங்கினா அவள் தானே. 94ன்னு வச்சுக்கோயேன். ஆனால் ஜெயிக்கிறவ நான் சொல்கிறேன், 98லேருந்து 94 அவள் தோக்குறா, 30லேருந்து 34 நீ ஜெயிக்கிற. ஜெயிக்கிறது இப்படிதான் குழந்தைகளை. உன்னை நீயே ஜெயிச்சிட்டே போ. அதனால தான் உன்னுடைய ரிப்போர்ட் கார்டு இருக்குல்ல, அதுக்கு என்ன பேரு? Progress report. What is the meaning of progress? You progress yourself, you progress, you show progress. 30லேருந்து 32, 30. நான் சொன்னல அந்த கெமிஸ்ட்ரி டீச்சர் என்னை பார்த்து எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டு, ஆனால் பேரழகாக இருப்பாங்கடா. ஓ, ஆனால் அழகானவங்க திட்டினா கூடுதலாக கோவம் வரும். இவ்வளோ அழகாக இருக்கிறல்ல, நல்லா பேசலாம்ல அப்படின்னு தோணும். அந்த அம்மா திட்டிக்கிட்டே இருக்குமா என்ன? அதுவும் எப்படி தெரியுமா திட்டம்? இப்படி வாயை இப்படி வச்சுக்கோ. அழகாக இருப்பாங்க அப்போ கூட அவங்க உருப்பட மாட்டான். ம் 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 அப்படிம்பாங்களா? நீ பார்ப்பேன் நானும், எப்படிரா இந்த அம்மாவை ஜெயிக்கிறது? நான் எப்படி தெரியுமா ஜெயித்தேன்? அந்த அம்மா ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டு வந்துட்டேன். அப்படி தானேப்பா ஜெயிக்கணும். நம்மளை திட்டுறவங்களுக்கு முன்னால் அழுது தோத்து போறதா, கையை காலை உடைச்சிக்கிறதா, உயிரை விட்டுறதா? என்னை திட்டுனல்ல, உன்னை ஒரு வழி பண்றேன். எப்படி தெரியுமா? உன் எல்லைக்கு அடங்காத அளவுல என்னை உயர்த்தி காட்டுகிறேன் பார் என்று யார் சொல்கிறோமோ அவர்கள்தான் முன்னால் இருக்கின்றவர்களை ஜெயிக்கிறோமே தவிர தாழ்ந்து போகின்றவர்கள் இல்லை. எந்த ஒரு டீச்சராவது உங்களுடைய அவங்க வாயிலிருந்து ஏதேனும் ஒரு வார்த்தை, கெட்ட வார்த்தையோ அல்லது உன்னால் முடியாதுன்ற வார்த்தையோ வந்துடுச்சுன்னா அந்த வாயிலிருந்து பாராட்டுரை வாங்காமல் ஓயாதே. நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், இந்த உலகத்திலேயே அற்புதமான ஒரு வாய்ப்பு மனித பிறவி. அதிலும் அற்புதமான வாய்ப்பு படிக்க தெரிந்த பிறவி. படிக்க தெரியும் இல்லப்பா நம்மள. பாருங்களேன், நான் லிட்ரேச்சர் ரொம்ப படிப்பேன். 2500 வருஷத்துக்கு முன்னால ஒரு மன்னன், ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன், ஒரு பாட்டல சொல்றான்ப்பா, உன்னை பத்தி என்னை பத்தி சொல்றான்ப்பா.
உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. என்ன வார்த்தை அது? சாதாரணமான தமிழ் கரடு முரடா இருக்கிற மாதிரி தெரியுதா? ரொம்ப சிம்பிள் தான். உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. நீ டீச்சர்ஸை பாரு, அவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு. அப்புறமா நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சம்பாதிப்பை அவங்களுக்கு கொடு. கொடுத்து இந்த படிப்பால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கோவப்படாம படிச்சிக்கோ. உற்றுழி உதவியும் அவங்க கஷ்டப்படும் போது அவர்களுக்கு உதவி செய்தும், நீ கஷ்டப்பட்ட காசை அவர்களுக்கு கொடுத்தும், உரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது, பின்னால இதனால என்ன நடக்கும் அப்படின்னு கோபப்படாமல் கற்றல் நன்று. படிச்சுக்கோ. 3 காரணங்களால படிச்சுக்கோ. படிச்சு என்ன பிரயோஜனம்? படிக்கலைன்னா இந்த உலகத்துல நமக்கு செய்யறதுக்கு வேலை இல்லையா? எங்க அப்பா வேலை செய்யற, தோல் ஷாப்புக்கு போறேன், ஷூ ஷாப்புக்கு போறேன், கம்பெனிக்கு போறேன். எங்க அம்மா அப்பா அப்படி தானே படிச்சு எங்களை படிக்க வைக்கிறாங்க. அவர்கள் அப்படி படிக்க வேண்டும் என்பதற்கு, அப்படி படிக்கவில்லை என்பதற்காகத்தானே நம்மை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்க போனா அவர்களுக்கு என்னென்ன துன்பங்கள் நடக்கிறதுன்னு தெரிந்து எனக்கு நேர்ந்த துன்பம் என் பிள்ளைக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காக தானே கான்வென்ட்ல கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க பிள்ளை. நினைச்சு பாரு, நம்ம செய்யற ஆகப்பெரிய உதவி என்ன நம்ம அம்மா அப்பாக்கு? நீ எவ்வளோ மார்க் வாங்குவ? எவ்வளோ வாங்குவ மார்க்கு? உட்கார். எப்படி துடுக்கு துடுக்கா பேசுறான்ல, 50 வாங்குறது பாரு, புளி முட்டமா இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கும். நீயும் பேசு பாரு, ஜெயிக்கிறவங்கள பாரு, அதுங்களுடைய ஆட்டிடியூடை கவனி, கொஞ்சம் அதை பின்பற்று, உருப்பற்றுவ. ஆனால் கூட யாரை தெரியுமா வச்சுருக்கிறோம் நாம? நம்மளை விட லோயர்ஸை தான் வச்சுருக்கிறோம் கூட. நம்மளை விட ஹையாக இருக்கிறவங்களோட பழகு, ஏதாவது கற்றுக்குவ. நம்ம கீழே லோவாக இருக்கிறவங்கள ஒன்றை கூட வச்சுக்கோ, நீ ஹையாயிரு, நீ ஹையா இருந்து அதை உயர்த்து, அது கூட சேர்ந்து நீயும் தாழ்ந்து போயிடாத. பேரண்ட்ஸ்க்கு சொல்ற, இதுங்களை நம்பாதீங்க, இதுங்களுக்கு 2 ஃபேஸ் இருக்குது. பாட்ஷா படம் பார்த்தீங்களா? அவர் உள்ள நுழைஞ்சு சொல்வார்ல, என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. டபுள் ஃபேஸ் எல்லாம். இந்த டபுள் ஃபேஸ் யாருக்கு தெரியுமா? தெரியும், டீச்சர்ஸ்க்கு தான் தெரியும். என் புள்ள பொய்யே சொல்லாது, சொல்லும்.
4 பேரோட சேர்ந்து தான் என் புள்ள பாழா போறான். அந்த 4த்துக்கு லீடரே அவன் தான். நீங்க எங்க கிட்ட வாங்க, நான் பெற்றோர்களுக்கு சொல்றேன், உங்க குழந்தைகளை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நான் காலையில கூட இந்த டீச்சர்ஸ் கிட்ட சொன்னேன், சிற்பிகள் நாம ஒரு சிற்பத்தை செதுக்கிறதுக்கு ஒரு கல்லை எடுக்கிறோம்னா அந்த கல்லினுடைய இயல்பை தெரியாம அதை செதுக்க முடியாது, நம்மளால உடஞ்சிரும். அதன் இயல்பு தெரிய வேண்டும் என்றால் நமக்கு தெரியாது, பெற்றோர்களுக்கு தெரியாது. அதனால் தான் ஆசிரியர்களை நம்பணும். ஆசிரியர்களிடத்தில் வந்து கேளுங்க, உங்க குழந்தை எங்க தப்பு பண்ணுது, எங்க நல்லா இருக்குது, எந்த குணத்தில் உங்கள் குழந்தை உயர்ந்திருக்கிறாள், உயர்ந்திருக்கிறான், எந்த விஷயத்தில் அந்த குழந்தைக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் வேணும்ன்றது கேளுங்க. இப்போல்லாம் வந்து நான் என்னையோ உங்களையோ வளர்த்தது போல் இந்த குழந்தைகளை வளர்க்க முடியலையே. முதல்ல அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்போதான் போலீஸ் ஆபீசர் 4-5 விஷயத்த சொன்னார், அப்படியே நெஞ்சு வலிச்சிருச்சு. ஒரு நிமிஷத்துல அவர் வந்து ஒரு விஷயத்தை 10 ஸ்டேஷனுக்கு ஹெட்டா இருக்கார். எனக்கு தெரிஞ்சு இந்த குழந்தைகளெல்லாம் வெளியில அனுப்பிட்டு பெற்றோர்களை மட்டும் உட்கார வச்சு குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள் இந்த சமூகத்தில் படுகின்ற பாடுகளை அவருடைய கேசஸை மட்டும் பேச சொல்லும். இந்த குழந்தைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு ஜாகிரதையா நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறது. அதனால கெஞ்சி கூத்தாட சொல்லலை. எங்க அம்மா எல்லாம் என்னை திட்டினாங்கன்னா நான் கோச்சிக்குவேன், சாப்பிட மாட்டேங்க. 3 வேளை சாப்பிடாமலாம் இருந்திருக்கேன். எங்க அம்மா என்னை வந்து கூப்பிடவே கூப்பிடாத. 3வது வேளை யோசிப்பேன், மானமா உயிரா, உயிரோட இருந்தால் தான் மானத்தை பற்றி பேச முடியும்னு சொல்லிட்டு அம்மாட்ட போய் சாரி சொல்லிட்டு சோறு வாங்கி சாப்பிட்ருக்கிறேன் நான். ஏன் தெரியுமா எங்கள் அம்மா என்னை கூப்பிடல? எங்கள் அம்மாவுக்கு மொத்தம் 5 பிள்ளைங்க. எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. ஒன்று போகணுன்னா இன்னொன்று. ஆனால் என்னால் அப்படி விட முடியலையா, எனக்கு ஒன்றே ஒன்று கெஞ்சுறேனே நான் அதுக்கிட்ட, அது கடந்து ஆடுது. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட சொல்கிறேன், நாங்கள்லாம் பாவம் சார், நீங்களாம் இவங்க பாவம்னு சொன்னீங்களே, நாங்கள் ரொம்ப பாவம். ஏன் தெரியுமா? இந்த தலைமுறை தான் பெரியவங்க பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை.
இந்த சிண்டு வாண்டு நண்டு பேச்சை கேட்க தொடங்கி இருக்கிற முதல் தலைமுறை. எங்கள் அம்மாலாம் சான்ஸே கிடையாது, அப்படி டெரரா வச்சிருந்தாங்க என்னெல்லாம். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், என் தாய் என்ன அந்த டெரரா வச்சிருந்தால அதுதான் இன்றைய என் சூழலுக்கு காரணம். உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளே, ஜெயிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், உன்னை நீயே ஜெயிச்சுட்டு வான்னு. உனக்கு நான் இன்னொரு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். நீ அடுத்தவங்களுக்கு உனக்கு நல்ல ஃப்ரெண்டு கிடைக்கணும்னு நீ நினைக்கிறியா? நீ அடுத்தவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும்னு நினைக்கிறியா? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு ராத்திரி படுக்கையில படுக்கும் பொழுது இந்த அம்மா சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நீ உனக்கு நல்லவளா இருக்கிறியா? நீ உனக்கு நல்லவனா இருக்கிறியா? நல்ல ஃப்ரெண்டா இருக்கிறியா? நீ உன்னை நல்லா வழிபடுத்துறியா? நீ அநியாயம் பண்ணும்போது உன்னை நீயே தடுத்து நிறுத்துறியா? நீ படிக்காம நீ வந்து தவறான காரியங்களை செய்யும் பொழுது, நீ பெரியவர்களை எதிர்த்து பேசுகின்ற பொழுது, நீ வந்து அவர்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய சில வேலைகளை செய்யும் பொழுது நீ உன்னை தடுத்துக்கிறியா? உனக்கு நீயே நல்ல ஃப்ரெண்டா இருக்கிறியா? இறைவன் யாரை நேசிக்கிறான் தெரியுமா? யார் தனக்குத்தானே மிகச் சிறப்பானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களைத்தான் நேசிக்கிறான். இறைவனுக்கு ரொம்ப பிடித்தமான பணி அது, நம்மை நாமே நேசிப்பது, நம்முடைய விஷயங்களை நாமே கண்காணிப்பது. நம்மில் பல பேர் செய்யக்கூடிய மிகப்பெரிய பிழை என்ன என்றால், நாம நமக்கு நல்லவர்களாக இல்லை. நாம் நமக்கு நல்லவர்களாக இருப்போம். வாழ்க்கைங்கிறத நான் திருப்பியும் சொல்றேன், வாழ்க்கை என்பது ஒரு முறை வருவது. எதெல்லாம் தியாகம் பண்ணலாம்னு சொல்லட்டுமா? நான் பேசுற தமிழ் உனக்கு புரியுதா? கொஞ்சம் டெப்தா ஒரு விஷயம் சொல்ல போறேன், புரிஞ்சுக்குவியா? கொஞ்சம் டெப்தான விஷயம் இது, இப்போ புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன். இந்த இப்போ முதல்லலாம் வந்து பொண்ணு வந்து உடல் ரீதியாக பூ பெய்தும் வயது வந்து 14 இருந்துச்சுப்பா. 14 தானே மேடம் இருந்துச்சு. இப்போ 10 8லாம் வந்துடுது மேடம். 8 10. அப்போ 6 வயசு பின்னோக்கி போயிடுச்சா பிள்ளை. 19 வயசுல என்னெல்லாம் யோசிக்கணுமோ அதெல்லாம் 12 வயசுலேயே யோசிக்குது. ஸோ நம்ம அப்போ எப்படி ஹேண்டில் பண்ணணும் குழந்தைகளை? They are no more children, handle with care. 13 வயசுல என் பையன் சொன்னான், அம்மா from today I am turning teen, give respect and take ரெஸ்பெக்ட்னா. 13 வயசுல என் பையங்க இன்னிலிருந்து 9 வயசு வருஷத்துக்கு முன்னால் சொன்னான். குழந்தைகள் ரொம்ப ஃப்ரொஜைல். பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு நாம் சில தியாகங்களை செய்ய வேண்டும். நாம் தியாகங்களை செய்யாமல் இந்த பிள்ளைகளை எப்படிப்பட்ட தியாகம் செய்ய வேண்டும்னு சொல்றேன். நாம என்டர்டெயின்மெண்ட்டை குறைச்சிக்கணும், அப்பதான் இதுங்க என்டர்டெயின்மெண்ட்டை குறைக்கும். இந்த கொல்லிக்கட்டை இருக்குதுல்ல, இது நமக்கு நாமே வச்சுக்கிற தீ. இதை முதல்ல கண்ட்ரோல்ல கொண்டு வாங்க பாப்போம். நேற்று ஸ்கூல்ல ஒரு குழந்தை ஒரு விஷயத்தை கேட்டாங்க கேள்வியில. ஆடி போன போலீஸ் சார், ஆடி போன நான் அந்த கொஸ்டின். அவன் சொல்றான், ஒரு நிமிஷம் தான் பார்க்கணும்னு ஆரம்பிக்கிற ரீலை தலை நிமிர்ந்து பார்க்கும்போது 24 மணி நேரம் கடிந்திருக்கு. ஆனால் ஒரு மணி நேரம் தான் உட்காடுறேன் கிளாஸில். ஒன் டே போன மாதிரி உடம்பெல்லாம் வலிக்குது, எப்படி இதுலேருந்து வெளில வர்றதுன்னு கேட்குறான். இந்த கேள்வியை கேட்குறான் அவன். நான் ஒரு விஷயம் சொல்லவா, என்னை வந்து நீ ஒரு புக்கு கொடுத்து உட்கார வச்சுட்டேன்னு வச்சுக்கோயேன், 24 மணி நேரமாக நான் அந்த புக்கோட உட்காந்துருப்பேன். இன்ட்ரெஸ்ட் தானேப்பா. எது என்னை வாழ வைக்கும், எது என்னை சிறப்பாக்கும் என்கின்ற அடிப்படை புத்தி எனக்கு வருகின்ற பொழுது, இப்போ 2-3 நாளைக்கு முன்னால் தேர்வும் தெளிவும் என்கின்ற பொது மக்களுடைய கிரவுட் ஸ்பீக்கிங்ல, ஜெனரல் கிரவுட் ஸ்பீக்கிங்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 பாயிண்ட் அவங்க சொன்ன, அவர் 15-16 கட்டளைகள் சொல்லியிருக்கார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. 2 விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. As a teacher, I admire the two statements. ஒன்று பெற்றோர்களுக்கு சொன்னது, இன்னொன்று ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொன்னது. 2.5 கோடி பேர் பார்த்துருக்காங்க அவருடைய ஸ்பீச்சை. அந்த 2.5 கோடி பேர்ல நானும் ஒருத்தி. நான் அதை உங்களுக்கு அப்படியே கடத்துறேன். உங்க 2 பேருக்கும், பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம் பாரத பிரதமர் சொன்னது. உங்களை பார்த்து சொல்றார், குழந்தைகளுடைய ரிப்போர்ட் கார்டு உங்களுடைய விசிட்டிங் கார்டு கிடையாது. என் புள்ள 90, என் புள்ள இன்ஜினியரிங் படிக்கிறான், என் புள்ள இப்படி, என் பையன் அப்படி, அவங்களுடைய ரிப்போர்ட் கார்டு உங்கள் விசிட்டிங் கார்டு கிடையாது. Don't take it as your pride, just let them live.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.